சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ஒரு 4 ஏக்கர் புஞ்ச நிலம், ஃப்ரீ சர்வீஸ் சார். 2 கிணறு 2 சர்வீஸ் சார். ரோடு வந்து இது எஃப்எம்பி ரோடு, ஜல்லி ரோடு சார். தார் ரோடு, ஜல்லி ரோடாக இருக்குது. நம்மளுக்கு இது ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் சார். நான் காட்டுறல, இது ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் தான். சைட்டு பாருங்கள், நெற்பயிர் நட்டுருக்காங்க. ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் தான் சார். நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 300 அடிக்குள்ளே வரும் சார் ஃப்ரண்டேஜ். சார் அந்த கம்பம் இருக்குதுல்ல, அது ஒரு கிணறு சார். காட்டுறேன் உங்களுக்கு, கிணறு காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரண்டேஜ் இது வரைக்கும் வரும் சார். சார் சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டு வந்து 2 கிணறு 2 சர்வீஸ் சார். ரெண்டும் நல்லா நீர்வளமான கிணறு சார். சார் நம்மளுக்கு இந்த பனைமரம் பனங்கன்று தெரியுதுங்களா, இது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் வரும் சார். சார் அப்படியே பாருங்கள் ஃப்ரண்டேஜ். அந்த பைக் நிற்கிறதுல ஈச்ச மரம் தெரியுதுங்களா, அதுலேருந்து இந்த பனைமரம் வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் தான் சார். சார் ஃபுல்லாகவே நெற்பயிர் தான் நட்டுருக்காங்க. 4 ஏக்கரும் நெற்பயிர் நட்டுருக்காங்க சார். சார் இந்த கரும்பு நம்மளது வராது, இந்த நெற்பயிர் எல்லாமே நம்மளது வரும். இந்த முன்னாடி இருக்குதுல்ல இந்த கரும்பு வந்து நாற்று விட்டு வந்து வச்சுருந்த இடம் சார். இதுவும் நம்மளதில் தான் சேர்த்துக்க. சார் பாருங்கள் சைட் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சைட்டு சூப்பராக இருக்கும் சார். சைட்டு வந்து கொஞ்சம் மண் வந்து கருப்பும் சிகப்பும் சேர்ந்த மாதிரி வரும் சார். செம்மண்ணும் கருப்பு மண்ணும் சேர்ந்த மாதிரி வரும் சார். கிணறு காட்டுறேன் உங்களுக்கு. கிணறு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல பெரிய கிணறு சார். ரவுண்டு கிணறு, பெரிய கிணறு சார். சைட்டில் பாறையோ இல்லை எதுவுமே எந்த ஒரு இதுவும் இல்லை சார். இது வந்து நம்ம கிணத்துலேருந்து எடுத்த இதுங்க கல்லுங்க சார். மோட்டர் போயிட்டுருக்கு சார். கிணறு பாருங்கள், நல்லா பெரிய கிணறு சார். நல்லா ரவுண்டு கிணறு, பெரிய கிணறு. தண்ணி ஃபுல்லாக இறச்சிங்கிறாங்க சார். 4 ஏக்கரம் இறச்சிங்கிறாங்க. தண்ணி கொஞ்சம் உள்ளே போயிருக்குது. நல்ல நீர் வளமான கிணறு தான் சார். சைட் அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக நெற்பயிர் தான் சார். சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 20 லட்சம் சொல்கிறாங்க சார். 4 ஏக்கர் 80 லட்ச ரூபா சார் மொத்தம். நம்மளுக்கு சைட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் சார் சைட்டு. சைட்டு வந்து நீங்கள் டைரெக்டாக வாங்க. உங்களுக்கு ஒரு ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குது, பக்கத்துலேயே சிட்டி அமைஞ்சிருக்கு சார். நம்ம சைட்டு பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் சிட்டி அமைஞ்சிருக்குது. சைட்டு பாருங்கள், ஃபுல்லாகவே பக்கத்தில் எல்லாமே நெற்பயிர் தான் சார். நம்ம சைட்டு இல்லாத நம்ம பக்கத்தில் எல்லாமே நெற்பயிர் தான் நட்டுருக்காங்க. நம்மளது ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். நம்மளுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வாழை மரம் இருக்குல்ல, அதிலேருந்து நம்மளுக்கு கட் ஆகிடும் சார். இந்த வாழை மரத்துலேருந்து கட் ஆகிட்டு அப்படியே ஒரே லென்த்துக்காக போகும் சார். நம்மளுக்கு சைட்டை வந்து நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக தான் இருக்கும் சார். ஒரு லோ பட்ஜெட்டில் வாங்கணுன்றவங்க கண்டிப்பாக இந்த சைட்டை வந்து செலக்ட் பண்ணுங்கள். இந்த சைட்டில் வந்து நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் சார். ஒரு ஃபார்ம் லேண்டை பண்ணுறதோ, இல்லை பண்ணை எதனா போடுறதோ, இல்லை அக்ரிகல்ச்சர் பண்ணுறதோ, விவசாயம் பண்ணுறதோ, எது வேணாலும் பண்ணலாம் சார். சைட்டு பாருங்கள், நல்ல ஒரு வளமான கிணறு, நல்ல இயற்கையான இடம் சார். நல்லா சூப்பராக இருக்கும் சைட்டு. நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள், சைட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சைட்டு பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட போயிடலாம் சார். சார் அந்த வேப்ப மரம் இருக்குல்ல, இது ஒரு கிணறு சார். நம்மளுக்கு இந்த லாஸ்ட்டு கம்பம் இருக்குதுங்களா, அது வரைக்கும் நம்மளுக்கு போகுது சார். சார் விலை வந்து 20 லட்சம் சொல்கிறாங்க. சென்ட் வந்து 20,000 சொல்கிறாங்க. நம்ம டைரெக்டாக விட்டு வரோம் சார். டைரெக்டாக உட்காந்து அதுலேருந்து எதனா நெகஷபிள் இருக்க முடியுமான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பாருங்கள். சைட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லவே முடியாது சார். சைட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் சார். பாருங்கள், நம்ம சைட்டை சுற்றி எல்லாமே நெற்பயிர் தான் சார். நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற இடம். விவசாயமோ இல்லை வேறு ஏதாவது பண்ணை எதனா போடணுன்னோ எது வேணாலும் பண்ணலாம் சார். இந்த சைட்டில் வந்து இதுதான் பண்ணுறோம் கிடையாது, எது வேணாலும் பண்ணலாம். பண்ணை அமைக்கிறதுனாலும் சரி, இல்லை கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை பன்றி பண்ணை, எது வேணாலும் பண்ணலாம் சார். நம்மளுக்கு 4 ஏக்கரம் ஸ்கொயராக இருக்கும். ஒரே சைன் தான் சார். டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது, ஒரே சைன் தான். நீங்கள் சைட்டை பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம் சார். ஓனர் லோக்கல்லே தான் இருக்காங்க, சென்னையில் ஓனர் லோக்கல்லே தான் இருக்கார். அவரோட சொந்த இடம், ஓன் இடம் சார், அதாவது பூர்வீக இடம் சார். இது ரைட் சைடு அந்த வெள்ளை கலரில் இருக்குது, அது வேறு ஒருத்தவங்களுது. இந்த லெஃப்ட் சைடில் தான் சார் நம்மளது வரும். சின்ன சின்னதாக இருக்குது, இதெல்லாம் வேறு ஒருத்தவங்களுது சார். சார் ரெண்டாவது கிணறு காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு கிணறு காட்டினேன், பெரிய ரவுண்டு கிணறு. இது ரெண்டாவது கிணறு சார். ரெண்டாவது ஃப்ரீ இபி சர்வீஸு, ரெண்டாவது கிணறு சார். இது ஒரு ரவுண்டு கிணறு. இதுவும் தண்ணி எங்கே இருக்குது பாருங்கள் சார். நல்லா நீர் வளமான கிணறு. உங்களுக்கு சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கலன்னு சொல்லவே முடியாது சார். சார் அந்த லாஸ்ட் அந்த கம்பம் தெரியுதுங்களா, அது வரைக்கும் நம்ம இடம் சார். அப்படியே பாருங்கள், ஒரே ஸ்கொயராக தான் சார் இருக்கும் நம்மளுக்கு சார். அந்த வேப்ப மரம் ஃபஸ்ட்டு கிணறு சொன்னால அது ஆள் போயிட்டுருக்காங்களே, அது ஃபஸ்ட்டு கிணறு சார். நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் அது வரைக்கும் பாருங்கள். நீங்கள் வாங்க சார், சைட்டை பாருங்கள். சைட்டை பார்த்துட்டு டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். Okay, thank you.